அனைவருக்கும் வணக்கம். இன்று வல்லினம் மிகும் இடங்கள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். முதலில் வல்லினம் மிகுதல் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். வல்லின எழுத்துக்களாக இருக்கக்கூடிய க, ச, த, ப ஆகிய நான்கும் மொழிக்கு, அதாவது சொல்லுக்கு முதலில் வந்தால் நிலைமொழியுடன் புணரும் பொழுது, அதாவது சேரும் பொழுது அவற்றின் மெய் எழுத்துக்களாக இருக்கக்கூடிய இக், இச், இத், இப் என எழுத்துக்கள் தோன்றும். இவ்வாறு தோன்றுவதை வல்லினம் மிகுதல், அதாவது வல்லினம் மிகும் இடங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதை எடுத்துக்காட்டுடன் கூற வேண்டுமென்றால், தமிழ் என்ற சொல் நிலைமொழி என்று வைத்துக் கொள்வோம், கடல் என்ற சொல் வருமொழி என்று வைத்துக் கொள்வோம். இந்த இரண்டு சொல்லும் சேரும் பொழுது, அதாவது இணையும் பொழுது, இந்த இரண்டு சொல்லுக்கும் இடையில் இக் என்ற மெய்யெழுத்து தானாகவே தோன்றும். அது தமிழ் கடல் என மாற்றம் பெறும். இவ்வாறு மாற்றம் பெறுவதை வல்லினம் மிகுதல் அல்லது வல்லினம் மிகும் இடம் என்று அழைக்கின்றோம். அடுத்தபடியாக எந்தெந்த இடங்களில் எல்லாம் வல்லினம் மிகும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். ஆ, இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அச்சட்டை. அடுத்ததாக அந்த, இந்த என்னும் சுட்டுப்பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு இந்த காலம். ஏ என்னும் வினா எழுத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு எத்திசை. எந்த என்னும் வினா எழுத்தின் பின் வல்லினம் மிகும். எந்த பணம். அடுத்து ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார். அடுத்ததாக கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாடு, ஊருக்கு செல். அடுத்ததாக என, ஆக என்ற சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு எனக் கேட்டார், வருவதாக கூறினார். அடுத்ததாக அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அதற்குச் சொன்னான், இதற்கு கொடு, எதற்கு கேட்கின்றாய். அடுத்ததாக இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி காண்போம் தனிச்சிறப்பு. அடுத்ததாக மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு மிகப்பெரியவர். அடுத்ததாக எட்டு, பத்து என்னும் எண்ணுப்பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு எட்டு தொகை, பத்து பாட்டு. அடுத்ததாக ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தீப்பிடித்தது, பூப்பந்தல். அடுத்ததாக ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கூவாக்குயில், ஓடாக்குதிரை. அடுத்ததாக வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கேட்டுக்கொண்டான், விற்று சென்றான். அடுத்ததாக அகர இகர ஈறு வினையெச்சத் தொடர்களில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு ஆடச் சொன்னார், ஓடிப்போனார். அடுத்ததாக ஆறாம் வேற்றுமைத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு புலித்தோல். அடுத்ததாக திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம். அடுத்ததாக இரு பெயரிட்டு பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள். அடுத்ததாக உவமைத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தாமரை பாதம். அடுத்ததாக சால தவ தட குல என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு சாலப் பேசினார், தவச்சிறிது. அடுத்ததாக தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு நிலாச்சோறு, கனாக்கண்டேன். அடுத்ததாக சில உருவகச் சொற்களில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு வாழ்க்கை படகு, உலக பந்து என்ற சொற்கள். இந்த மாதிரியான சொற்களில் வல்லினம் என்பது மிகுந்து வரும். வல்லினம் என்பது நிலைமொழி வருமொழி என்று சொல்லக்கூடிய இரண்டு சொற்களுக்கும் இடையில், அதாவது வருமொழியின் முதல் வல்லெழுத்தாக இருக்கக்கூடிய கா, ச, த, ப என்று சொல்லக்கூடிய எழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியின் இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்தானது இவற்றுடன் புணர்ந்து இதனுடைய மெய்யெழுத்தானது தோன்றும் என்பதனை தெளிவாக இப்பகுதியில் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.